السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم وفي الفرقانه المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يعلم خائنة الأعين وما تخفي الصدور. صدق الله المولانا العظيم. அனைத்து புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஆமீன். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலாவிற்கு என்று தனிப்பட்ட சில கல்வி ஞானங்கள் உண்டு. அவனுடைய அந்தஸ்திற்கு ஏற்ப, அவனுடைய தகுதிக்கு ஏற்ப அவனுடைய தன்மைகள் பல இருக்கிறது. அதில் ஒன்றை தான் அல்லாஹு தாலா இப்பொழுது நான் ஓதிய இந்த வசனத்திலே கூறுகிறான். யஅலமு ஹாயினத்தல் அயுன், அவன் கண்களின் மோசடிகளை அவன் அறிகிறான். வமா துஹ்ஃபி சுதூர், உள்ளத்தில் ஏற்படக்கூடிய, உள்ளத்திலே மறைத்து வைத்திருக்கக்கூடிய விஷயங்களையும் அவன் அறிகிறான். முதல் விஷயம் யஅலமு ஹாயினத்தல் அயுன், கண்களின் மோசடியை அவன் அறிகிறான். இரண்டாவது விஷயம் ஒமா துஹ்ஃபி சுதூர், உள்ளத்திலே மறைத்து வைத்திருக்கக்கூடிய விஷயங்களையும் அவன் அறிகிறான் என்பதாக அல்லாஹு தாலா குரானில் குறிப்பிடுகிறான். கண்களின் மோசடி என்றால் என்ன? குரானில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஹாயினத்தல் அயுன், கண்களின் மோசடி என்றால் என்ன என்பதற்கு முஃபஸ்ஸிரீன்கள் நான்கு விதமாக விளக்கம் தருவார்கள். முதலாவது விளக்கம், கண் அது திருட்டு பார்வை பார்க்கிறது என்று கூறுவார்கள். கண் பார்க்கக்கூடிய அந்த பார்வை, அதை யாரும் அறியாத ஒரு விதத்தில் ஒருவன் இன்னொருவனை அல்லது ஒரு பெண்ணை நோக்குகிற பொழுது அதன் பார்வை மிக மோசமான முறையில் அமைந்துவிடும். இதைத்தான் இஹ்திலாஸ் என்ற அரபியிலே கூறுவார்கள், திருட்டுத்தனமாக பார்ப்பது என்று பொருள். இதற்கு விளக்கம் கேட்பதற்காக வேண்டிய சஹாபாக்கள் எல்லாம் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் போய் கேட்கிறார்கள், கண்களின் மோசடி என்றால் என்ன என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்கப்பட்ட பொழுது சொன்னார்கள், ஒரு பெண் வீதியில் நடந்து போகிறாள், ஒரு ஆண் தன்னை யாரும் பார்க்கிறார்களா என்பதை கவனித்துவிட்டு யாரும் தன்னை பார்க்காத பொழுது அந்த பெண்ணை பார்க்கிறான். யாராவது நம்மை கவனித்து கொண்டு இருக்கிறார்கள் என்றால் அந்த பெண்ணை பார்க்காமல் போவான். தன்னை கவனிக்கும் பொழுது அவன் அந்த பெண்ணை நோக்க மாட்டான். தன்னை யாரும் கவனிக்காமல் போகிற பொழுது திருட்டுத்தனமாக ஒரு பெண்ணை பார்ப்பான். இதுதான் ஹாயினத்தல் அய்யுன், கண்களின் மோசடி என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் கூறியிருக்கிறார்கள். இரண்டாவது, கண் அடிப்பது. இன்றைக்கு பல காரண காரியங்களுக்காக வேண்டி கண் அடிக்கப்படுகிறது. ஒரு பெண்ணை நோக்குகிற பொழுது சர்வசாதாரணமாக இளைஞர்கள் கண்ணடிக்கிற பழக்கம் ஒரு பல பல வருடங்களாகவே அது சென்று கொண்டிருக்கிறது. கண் அடிப்பதை கண்களின் மோசடி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். ஒரு சபையிலே உட்கார்ந்து பேசிக் கொண்டிருக்கிற பொழுது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்து சொல்வார்கள் அல்லவா? ஒரு மசூரா, ஒரு மீட்டிங் போடும் பொழுது ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்து சொல்வார்கள். ஒருவர் ஒரு கருத்தை சொல்ல வருகிற பொழுது அந்த கருத்தை சொல்ல விடாமல் மடக்குவதற்காக வேண்டி வேறு ஒருவர் அவரை கண்ணடித்து ஆஃப் பண்ணுவார். அந்த கருத்தை சொல்ல வேணாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி கண் அடித்து அந்த அவருடைய கருத்தை அவர் என்ன செய்வார், சைலண்ட் ஆகிறார். இப்படிப்பட்டவர் கண்களின் மோசடிக்கு ஆளாகிறார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். மேற்கொண்டான விஷயம் என்ன தெரியுமா? இப்படிப்பட்டவரே அந்த சபையிலே அமர்த்தப்பட வேண்டாம் என்றும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். இவர்கள் அமானிதங்களில் மோசடி செய்யக்கூடியவர் என்றெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். ஒரு சபையில் உட்கார்ந்து அமர்ந்து பேசுகிற பொழுது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கருத்து சொல்லுகிற சுதந்திரம் உண்டு. அந்த கருத்தை சொல்ல விடாமல் மடக்கி கண் அடித்து அந்த கருத்தை சொல்ல விடாமல் ஆக்குவது இவன் மிகப்பெரிய மோசடிக்காரன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். கண்களின் மோசடியில் மூன்றாவது விளக்கம் என்ன தெரியுமா? மூன்றாவது விளக்கம், பார்த்ததை பார்க்கவில்லை என்று சொல்வது. பார்த்ததை பார்க்கவில்லை என்று சொல்வதும் பார்க்காத ஒன்றை பார்த்ததாக கூறுவதும் இதுவெல்லாம் கண் செய்கிற மோசடி என்பதாக முஃபஸ்ஸிரீன்கள் நமக்கு விளக்கம் தருகிறார்கள். ஒரு விஷயத்தை பார்க்காமலே வந்திருப்பான், ஆனால் நம்மிடம் பேசுகிற பொழுது அதை பார்த்ததை போல நம்மிடம் பேசுவார்கள். அல்லது பார்க்காத ஒரு விஷயத்தை பார்த்ததை போல நம்மிடம் வந்து பேசுவார்கள். இது இரண்டுமே தவறுதான். ஒரு விஷயத்தை பார்த்து உறுதி செய்ததற்கு பின்னாலே தான் இந்த விஷயத்தை பரப்பப்பட வேண்டும் என்பதும் இஸ்லாமிய ஷரியத் முறை. அது ஒரு விஷயம் அது உறுதி செய்யப்படாத பொழுது, அது நடந்ததா இல்லையா என்று உங்களுக்கு உறுதியாக ஒரு செய்தி வராத பொழுது அதை பரப்பினாலும் அது கண் செய்கிற மோசடிதான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். கண்கள் செய்யக்கூடிய நான்காவது தவறு ஹராமான முறையில் பார்ப்பது. அனுமதிக்கப்பட்ட பார்வை அல்லாமல் அனுமதிக்கப்படாத முறையில் பார்ப்பது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு அந்நிய பெண்ணை ஒரு ஆண் முதல் தடவை பார்ப்பது அந்த பார்வை ஹலால். யதார்த்தமாக பார்க்கிறோம், ஒரு வீதியில் கடந்து போகிறோம், அல்லது ஒரு பப்ளிக்கில் இருக்கிறோம், பெண்களும் ஆண்களும் நிறைந்திருக்கிற சபை, யதார்த்தமாக ஒரு ஆண் ஒரு பெண்ணை பார்ப்பதெல்லாம் தவறாக ஆகாது. ஆனால் திரும்ப திரும்ப ஒரு ஆண் ஒரு அந்நிய பெண்ணை பார்ப்பது இது ஹராம், இது கண்கள் செய்யக்கூடிய மிக மோசமான மோசடி என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜி செய்து கொண்டிருக்கிறார்கள். முஸ்தலிஃபாவினுடைய அமல்கள் எல்லாம் பூர்த்தி செய்துவிட்டு அரஃபாவிற்கு புறப்படுவதற்காக வேண்டி அவருடைய வாகனங்கள் தயாரான நிலையில் இருக்கிறது. உடனே அவருடைய பின்னால் டபுள்ஸ் போறதற்காக வேண்டி ஃபதுல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் தயாராக இருக்கிறார்கள். ஒரு 25 அல்லது 30 இளமை பருவத்தில் உள்ள ஒரு பெண்மணி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து ஒரு மசாயில், ஒரு சட்டம் கேட்பதற்காக வேண்டி அவர்கள் அந்த பெண் வருகிறாள் பெருமானாரிடம். அவருடைய இறந்துவிட்ட அவருடைய தந்தைக்காக வேண்டி ஹஜ்ஜி செய்வதை குறித்து உண்டான ஒரு கேள்வியை கேட்பதற்காக வேண்டி அந்த பெண்மணி நபிகளாரை நோக்கி வருகிறார்கள். அந்த பெண்ணும் வந்து அந்த மசாயிலை கேட்டுக்கொண்டிருக்கிற பொழுதே கூட இருக்கிற ஃபதுல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சிறு வயது சஹாபி தான். அவங்களும் ஒரு கட்டத்தில் ரெண்டு பேருக்கும் ஈக்குவலான வயசு தான். இவரும் இளமை பருவத்தில் உள்ளவர், அந்த பெண்ணும் இளமை பருவத்தில் உள்ள ஒரு பெண் தான். இந்த ஃபதுல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பெண்ணையே நோக்கி கொண்டிருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய முதுகுக்கு பின்னாலே என்ன நடக்கிறது என்பதை அறிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் மிக்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்முன்னே நடப்பதை கூடவா அறிய மாட்டார்கள். உடனே பார்த்து விட்டார்கள். ஃபதுல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தலையை அப்படியே திருப்பி விட்டார்கள். திருப்பி விட்டு சொன்னார்கள், இந்த பெண் மூலியமாகவும் இந்த பெண்ணுக்கும் மத்தியிலேயும் இந்த ஃபதுல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மத்தியிலேயும் ஷைத்தான் பூந்து விளையாடி விடுவானோ என்று நான் அச்சப்படுகிறேன். எனவேதான் ஃபதுல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தலையை நான் திருப்பினேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்போ ஒரு ஆண் ஒரு அந்நிய பெண்ணை முதல் தடவை பார்ப்பதுதான் ஹலால். அதுக்குன்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறது ஹலால் இல்லை. முதல் தடவை பார்க்கறது ஹலால் தாங்க ரசூலுல்லாஹ், அதனால பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல அப்படின்னு நம்ம தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. யதார்த்தமான பார்வையை தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். எனவே கண் செய்யக்கூடிய மோசடிகளில் 4 மோசடி. முதல் மோசடி, அவர்கள் பார்த்ததை அவர்கள் பார்க்காததை போலவும், பார்க்காததை அவர்கள் பார்த்ததை போலவும் அவர்கள் பேசுவது. இரண்டாவது, அவர்கள் கண் அடிப்பது, தவறான விஷயம். கண் அடிப்பது இன்னைக்கு கண்கள் செய்யக்கூடிய மோசடி என்று முஃபஸ்ஸிரீன்கள் நமக்கு விளக்கம் தருகிறார்கள். மூன்றாவது, ஹராமான முறையில் ஒரு இதை பார்ப்பது, ஒரு பெண்ணை பார்ப்பது. இதுவெல்லாம் கண்கள் செய்யக்கூடிய மோசடிகள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூறியிருக்கிறார்கள். பொதுவாகவே ஒரு பொருளை பார்க்கிற பொழுது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கருத்து வரும். ஒரு பொருளை பார்க்கிறார் என்றால் அது குறித்து ஒரு கருத்து நமக்கு வரும். அது உள்ளத்தில் ஏற்படக்கூடியதாக ஒன்றாக இருக்கும். ஒரு கெட்ட ஒரு காரியத்தை பார்க்கிறார், ஒரு கெட்ட சிந்தனை நமக்கு வரும். ஒரு நல்ல காரியங்களை பார்க்கிறார், ஒரு நல்ல சிந்தனை நமக்கு வரும். அதனால்தான் அல்லாஹு தஆலா இந்த குர்ஆன் இந்த வசனத்தில் அல்லாஹ் ஒரு வார்த்தையை சேர்த்தே சொல்கிறான், ஹாயினத்தல் அயுன், கண்கள் செய்யக்கூடிய மோசடி என்று சொல்லி அல்லாஹ் அடுத்த வார்த்தையை கவனிக்க வேண்டும். ஒமா துஹ்ஃபி சுதூர், உள்ளத்தில் ஏற்படக்கூடிய, உள்ளத்தில் நீங்கள் மறைத்து வைத்திருக்கக்கூடிய ஒன்றையும் அல்லாஹ் பார்க்கிறான், அறிகிறான் என்று கூறுகிறான். கண் ஒரு விஷயத்தை பார்க்கிறதுனா உள்ளம் அது குறித்து சிந்திக்கும். எனவே தான் அல்லாஹு தஆலா சொல்கிறான், நீங்கள் பார்ப்பதையும் நீங்கள் உள்ளத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதையும் நான் அறிகிறேன் என்று அல்லாஹு தஆலா கூறுகிறான். ஆனால் நம்மெல்லாம் ஒரு விஷயத்தில் தப்பிச்சோம். என்னன்னா, மனசுல நினைக்கிறதுக்கெல்லாம் தண்டனை கிடையாதுன்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிவிட்டார்கள். ஆனாலும் பாவம் நடக்கக்கூடாது, பாவம் எதனால் ஏற்படும் என்பதை அல்லாஹு தாலா நமக்கு ஒரு எச்சரிக்கை செய்கிறான். பாவத்திலிருந்து நம்மை பாதுகாப்பதற்கான ஒரு விழிப்புணர்வை அல்லாஹு தாலா இங்கே ஏற்படுத்துகிறான். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நமக்கெல்லாம் கண்கள் செய்யக்கூடிய மோசடிகளை விட்டும் உள்ளங்களிலிருந்து கெட்ட சிந்தனைகளை விட்டும் அல்லாஹு தாலா நம்மை எல்லாம் பாதுகாத்தருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.